வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜவ்வாது பன்னீர். இன்று நான் ஒரு நல்ல தகவலை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கேன். இப்போது வெயில் காலமாக உள்ளது. அதனால் வெயில் காலங்களில் என்னென்ன உணவுப் பொருட்களை நாம் உண்ண வேண்டும் மற்றும் என்னென்ன உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்பதை பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். ஒன்று. எண்ணெயில் பொரித்த, வறுத்த, கொழுப்பு அதிகமுள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். இரண்டு. சர்க்கரை அதிகமுள்ள பலகாரங்களை தவிர்க்க வேண்டும். மூன்று. பேக்கரி பண்டங்கள், பர்கர், பீட்சா, ஐஸ்கிரீம் இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். நான்கு. சூடான, காரமான, மசாலா கலந்த உப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அடுத்தது, வெயில் காலங்களில் என்னென்ன உணவுப் பொருட்களை நாம் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று. காபி, தேநீர் மற்றும் குளிர்பானங்கள் பருக வேண்டும். இரண்டு. இளநீர், நீர்மோர், நன்னாரி சர்பத், பானகம், பதநீர் இதுபோல பானங்களை வெயில் காலங்களில் எடுத்துக் கொள்ளலாம். மூன்று. திராட்சை, மாதுளை, முலாம்பழம், எலுமிச்சை, ஆரஞ்சு, ஆப்பிள் இதுபோன்ற பழங்களை எடுத்துக் கொள்ளலாம். மற்றும் கிர்னி, நுங்கு, கொய்யா போன்ற பழங்களையும் எடுத்துக் கொள்ளலாம். உடல் வெப்பத்தை தணிக்க உதவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்களுடைய கருத்தையும் பதிவிடுங்க. இதுபோல் மேலும் பல வீடியோக்கள் வேண்டும் என்றால் கீழ் உள்ள ஜவ்வாது பன்னீர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.